Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் வருவது கவிதை பக்கம். கிண்ணியா சஃபருல்லாவின் அவன் பரம்பரை முஸ்லிம் என்ற கவிதை. பரம்பரை பரம்பரையாக முஸ்லிமாக பெயர் பதிவு செய்து கொண்ட அப்துல் ஹமீதுக்கும் சதக்கும்மாவுக்கும் பிறந்த அவனது பதிவு பெயரும் அப்துல் ரஹ்மான் என்று இருந்தது. கலிமா சொன்ன பரம்பரையில் பிறந்ததற்காக அவனும் ஒரு முஸ்லிம், அவ்வளவுதான். அவனுக்கும் வழக்கப்படி சின்ன வயசிலேயே சுன்னத்து செய்திருந்தனர். மிகச் சிறப்பாக ஊரெல்லாம் சொல்லி. இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை என்ற கேள்விக்கும், ஈமான் என்றால் என்ன என்ற கேள்விக்கும், வுதுவை முறிக்கும் காரணிகள் யாவை என்ற கேள்விக்கும், தொழுகையின் ஷர்த்துகள் எத்தனை என்ற கேள்விக்கும், உம்மாவிடம் ஏச்சுப்பட்டு ஏச்சுப்பட்டு கஷ்டப்பட்டு மனனம் செய்ததனை எழுதி இஸ்லாத்தில் நல்ல மார்க்குகள் எடுத்ததற்காக பெருமை கொண்டாடினர் பெற்றோர். அத்தோடு தனக்குள்ளிருந்த பரீட்சைக்கான சிலபஸ் இஸ்லாத்தை முடித்துக்கொண்டு பருவ வயதை கடந்ததும் அவன் வெளியேறுகின்றான் மார்க்கத்தை விட்டும். தொழுகையை உடற்பயிற்சி என்றும், நோன்பை அவசியமற்றதென்றும், ஹஜ்ஜை வரும் உல்டா என்றும், மார்க்கத்தை போதித்தவர்களை மதவாதிகள் என்றும், ஆன்மாவை சலவை செய்ய ஈமானை சலவை செய்யுங்கள் என்று சொன்னவர்களை அடிப்படைவாதிகள் என்றும், குர்ஆனே வரும் பிரதி என்றும், அது நவீன உலகுக்கு ஆகாதென்றும், எங்கிருந்தோ இறக்குமதி செய்யப்பட்ட சிந்தனைகளின் நிழலின் கீழிருந்து கொண்டு வகுப்பு நடத்தி கொண்டிருக்கிறான். அல் குர்ஆனை தொல்பொருளாக பார்க்க வேண்டுமென்றும் அருங்காட்சியகத்தில் அதனை வைக்க வேண்டுமென்றும் அவனுக்கு போதனை செய்தவர்களை மனதுக்குள் சிலை வைத்துக் கொண்டாடுகின்றான். திருத்தங்கள் தேவைப்படுகின்ற ஒரு பொருத்தமற்ற பிரதி குர்ஆன் என்று அவன் முன்மொழிந்ததை வழிமொழிவதற்கு பலர் முண்டியடித்துக் கொண்டிருந்தனர். தோற்றுப்போன சிந்தனையின் வடிவங்களை தனது தோளில் ஏற்றிக்கொண்டு குர்ஆனை கொலை செய்வதில் குறியாக இருக்கிறான். அவன் அவனாக இல்லை. சில நேரங்களில் பள்ளியிலிருந்து ஒலிக்கின்ற பாங்கொலியை சங்கூதுவதாகச் சொல்லி சப்தமிட்டு அவன் சிரிக்கின்ற போது அவனை போற்றி பாராட்டி இன்னும் இன்னும் உற்சாகமூட்டிக் கொண்டிருக்கின்றனர் அவனையொத்த அறிவாளிகள்.
அவர்களது பெயர்களும் அப்துல் ரஹீம் என்றும் அப்துல் காதர் என்றும் முஹம்மது மதார் என்றும் பிறப்பு பத்திரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குடிக்கவும் புகைக்கவும் விரும்பினால் விபச்சாரம் செய்யவும் இருக்கின்ற மனித உரிமையை மறுக்கின்ற இஸ்லாம் ஒரு மிருகமென்று ஏராளமாக கவிதைகளையும் கதைகளையும் இதுவரை எழுதி குவித்திருக்கிறான். தனக்கிருக்கின்ற விருப்பும் அதே உரிமையும் தனது மனைவிக்கும் இருப்பதாக வேறு சுதந்திர பிரகடனம் செய்திருக்கிறான். விரைவில் அவளும் ஒரு மிகச்சிறந்த பெண்ணிய கவிஞராக மாறக்கூடும். பல கவிதைகளுக்கும் கதைகளுக்கும் குவிந்து கிடக்கின்றன பாராட்டுகளும் விருதுகளும். பூலோகத்தை நேசிக்கின்றவன் என்றும் மனிதகுலத்தை காப்பவன் என்றும் அட்டைகளில் எழுதப்பட்டு அவனது வாசற்படியில் பூங்கொத்துகள் ஏராளமாக கிடக்கின்றன. இப்போது அவன் உற்சாகம் இன்னும் இன்னும் அவன் சோகத்தில் இருக்கும் போது அருந்துகின்ற பியர் போல நுரைத்து பொங்கி கரையெல்லாம் செண்பகப்பூக்களை வரைந்து கொண்டிருக்கின்றன. மரணத்துக்கு பிந்திய வாழ்வு பற்றி பேசுகின்ற போது நக்கலாக பார்த்து மரணத்தை வரைகின்ற மகா ஓவியன் நானென்றும், இருட்டுக்குள்ளே தனியே இருக்க பழகிக்கொண்ட மகான் தானென்றும், எதுவும் தன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்றும் கொக்கரிக்கிறான். புதிய சிந்தனைகளை தான் பிறப்பாக்கம் செய்ய முனைந்து கொண்டிருப்பதாக பிதற்றிக் கொண்டிருக்கின்ற அவனது பெயர் இன்னும் அப்துல் ரஹ்மான். நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் இரண்டையும் கொண்டாடுகிறான். அந்த நாட்களில் புத்தாடை அணிந்து முரணாக மாறி நாளை இவனது மையத்தையும் குளிப்பாட்டி கபனிட்டு சந்தூக்கில் ஏற்றிச் சென்று ஜனாசா தொழுகையை அவனுக்காக நடாத்தி அமைதியாக இருக்கின்ற கபருக்குழிக்குள்ளே அடக்கம் செய்ய வேண்டும். அதனை அவனாலோ அல்லது அவனது சீழ்வடிந்தொழுகி அவனை தின்று தீர்த்த சிந்தனைகளாலோ எதிர்த்து நிற்க முடியாது. அவனது உடலை ஒரு இறை நிராகரிப்பாளனாய் எரிக்கவோ அல்லது வெறுமனே புதைக்கவோ முடியாது. அவனது பெயர் இன்னும் அப்துர் ரஹ்மான். அடுத்து வருவது பாடல் பக்கம். குமரி அபுபக்கர் பாடியுள்ள சீரா புராணப் பாடல்.
வரபதி உலகெல்லாம் வாழ்த்தும் மக்கம்மா புரபதி கதிபதி என்னும் பூபதி. வரபதி உலகெல்லாம் வாழ்த்தும் மக்கம்மா புரபதி கதிபதி என்னும் பூபதி. பரபதி அரசர்கள் பணிந்திரைஞ்சிய நரபதி அப்துல்லாவென்னும் நாமத்தார். பரபதி அரசர்கள் பணிந்திரைஞ்சிய நரபதி அப்துல்லாவென்னும் நாமத்தார். நரபதி அப்துல்லா வென்னும் நாமத்தார். நரபதி அப்துல்லா வென்னும் நாமத்தார். செழுமழை முகிலன அமுதம் சிந்திட வழிகதிர் நபியன மகுத்த பேருளி. செழுமழை முகிலன அமுதம் சிந்திட வழிகதிர் நபியன வகுத்த பேருளி. பொழிகரத் அப்துல்லா விடத்தில் பொங்கியே, பொழிகரத் அப்துல்லா விடத்தில் பொங்கிய எழில் தரு திருநுதலிடத்திலங்குமே. பொழிகரத் அப்துல்லா விடத்தில் பொங்கிய எழில் தரு திருநுதலிடத்தில் பொங்குமே. எழில் தரு திருநுதலிடத்தில் பொங்குமே. பரபதி உலகெல்லாம் வாழ்த்தும் மக்கம்மா புரபதி கதிபதி என்னும் பூபதி. வரபதி உலகெல்லாம் வாழ்த்தும் மக்கம்மா புரபதி கதிபதி என்னும் பூபதி.
அயிலுரை செழுங்கர தப்துல்லாவனும் அயிலுரை செழுங்கர தப்துல்லாவனும் பெயரிய களிறு கோர் பிடியும் போலவர் அயிலுரை செழுங்கர தப்துல்லாவனும் பெயரிய களிறு கோர் பிடியும் போலவர் உயிரென இருந்தசை தோசிந்த பூங்கொடி உயிரென இருந்தசை தோசிந்த பூங்கொடி மயிலனும் ஆமினா என்னும் மங்கையே மயிலனும் ஆமினா என்னும் மங்கையே. வரபதி உலகெல்லாம் வாழ்த்தும் மக்கம்மா புரபதி கதிபதி என்னும் பூபதி வரபதி உலகெல்லாம் வாழ்த்தும் மக்கம்மா புரபதி கதிபதி என்னும் பூபதி.
தொடர்வது விருந்தினர் பக்கம்.
என்னோட பேர் நூர்ஜஹான் மர்சூக். நான் கண்டியில் பிறந்து வளர்ந்தவ. என்னோட தந்தையார் பெயர் அபூபைதா, தாயார் பெயர் ரஹ்மாபி.
இலங்கையின் கலையுலகில் புகழ் பெற்றவரும் வானொலி, தொலைக்காட்சி, இஸ்லாமிய கீத பாடகியும் சிரேஷ்ட நாடகக் கலைஞருமான நூர்ஜஹான் மர்சூக் அவர்களுடனான சந்திப்பின் ஐந்தாம் அங்கம்.
நடிக்க போனால் எனக்கு அப்படி உதறல். ஏன்னடா எல்லாம் பிரபலமான நடிகைகள் நடிகர்கள், என் தாலிப் அஹமத், ஓ நாகூர், சஃபா மஹமூர், SIMA Jabbar, ரொம்ப எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாரும். சித்தி நிஹாரா சபுர்தீன், பதுர் நிசா ஜமீல், ஆமினா பேகம் ஃபாரூக், நெய்ராஹிம் ஷாஹித், ஃபுர்கான் பி இஃப்திகார், இப்படி ஏகப்பட்ட திறமசாலிகள் அங்கே நிற்கிறாங்க. எனக்கு பார்த்ததுமே போனால் அழுகிறது நான். கலைச்செல்வன் ரவுப் அவங்க, அபுனானா நான் போன பின்னாடி தான் அவரும் அந்த காலக்கெடுவில் தான் வந்தார். ஆனால் திறமசாலி அவர், நல்லா ரொம்ப திறமை. இப்போ இவங்கெல்லாம் இருந்தாங்க. அந்த KMA Mohideen, இப்படி ஏராளமான எல்லாருமே அந்த மாதிரி வைரங்கள். அப்போ அந்த நடிப்பில் அந்த மாதிரி திறமசாலிகள். நான் யாரையாவது விட்டிருந்தால் மன்னிக்க வேணும். அந்த நேரத்தில் அஷ்ரப் கான் மாஸ்டர், அவரும் ஒரு திறமையான ஒரு எழுத்தாளர், நடிகர். சிறிய தாயார் ரெண்டு பேரும் தான் கூட்டிகிட்டு போகிறது என்ன ரேடியோ சிலோனுக்கு. தனியாக போகிறது இல்லை, எனக்கு தெரியாது போவோம். ஒரு நடிகர் உண்டு இப்போ ரொம்பவும் பிரபலமானவர் தான். இது என்ன செய்யுது அப்படி ஒரு இதாக பேசிச்சுது எனக்கு சொல்லிட்டாங்க. அவர் சிரித்த அந்த சிரிப்பு இன்னும் எனக்கு காதுக்குள்ள கேட்குது. அந்த மாதிரி சிரித்து அந்த நையாண்டி பண்ணி நடிக்க தெரியாட்டி ஏன் வர்றது அப்படி சொன்னேன். அப்போ நான் அழுதேன் நிறையா. அப்போ நிஹாரா சபருதீன் என்ன அணைச்சி முதுகில் தட்டி, நீங்கள் அதெல்லாம் கணக்கெடுக்க வேணாம்மா, யாரும் எதுவும் சொல்லிட்டு போட்டோம், உங்களால் ஏழும் உங்களுக்குள்ளே இருக்கி திறமை, நீங்கள் செய்வீங்க, நீங்கள் நடிங்க நடிங்கன்னு சொன்னாங்க. அந்த உந்துதல். அப்புறம் நிறைய நடித்தேன். நிறைய நாடகங்களில் எனக்கு தாயார் பாத்திரமும் மாமியார் பாத்திரமும், பயங்கரமான மாமியாராக நடிச்சிருக்கிறேன், பயங்கரமான உம்மாவாக நடிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி.
நீ உங்க அம்மாவும் போய் மாமிய பார்த்துட்டு அவரோடயே வந்துருங்க. வேணும்னா நானே உங்களை கொண்டு போய் விட்டுறேன்.
அவர் தனியா போகணும்னு தானே என்ன விட்டுட்டு போனாரு. அப்புறம் எப்படிப்பா?
என்னங்க நீங்க, நம்ம மாப்பிள்ள நினைச்சிருந்தா அப்படியே இவளையும் கூட்டிக்கிட்டு போயிருக்கலாம் இல்ல? அப்படி என்னதான் இவ பெரிய அந்த தப்பு பண்ணிட்டா?
காருக்குள்ள ஏறின என்ன எப்படி வாப்பா இறக்கிட்டு போகலாம்? அவரோட மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காரு?
வேற என்ன, உன்னை விட உம்மா தான் அவருக்கு முக்கியம். அத அவரு சொல்லாம சொல்லிட்டாரு. எனக்கு விளங்குது, எனக்கு விளங்குது.
லாஃபிரா மூடுவாய். இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல பிழையான முடிவுகளை எடுக்கிறதுனால தான் நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சு போயிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்ல சாட்சி ஆதாரங்களை மட்டும் வச்சு முடிவெடுக்க கூடாது. என்ன நடக்குது என்ன நடந்ததுங்கிறத வச்சு முடிவெடுக்க கூடாது. அதுவும் நாங்களா எங்களுக்குள்ள முடிவை எடுக்க கூடாது. எல்லாரும் ஒன்னா இருந்து பேசித்தான் முடிவெடுக்கணும்.
ஆமா, முதல்லயே இப்படி தலை குனிஞ்சி பணிய ஆரம்பிச்சா சாக முட்டும் இப்படியே தான் இருக்கணும்.
லாஃபிரா,
விடுங்க பாப்பா, நானும் சின்ன புள்ளி இல்லையே, நான் பாத்துக்கிறேன்.
போதும் மாமி, போதும். சிக்கன் சாப்பிட்றத நான் குறைச்சிக்கிட்டேன்.
அதுக்காக நான் சாப்பிடாம இருக்க மாட்டேன். எனக்கு தாங்க.
உம்மா நினைக்கிறாங்க போல.
தம்பி, நீங்க கோச்சிக்க கூடாது. நீங்களும் அங்கே இங்கே அலைஞ்சுக்கிட்டு இருக்காம உம்மாவுக்கு உதவியா யாரையாவது ஒரு வேலைக்காரிய வைங்களேன்.
அதெல்லாம் சரிப்படாது மாமி. நாம பாக்குறது போல வராதே. அதாலதான் சித்தாராவையும் கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம்னு இருக்கேன்.
என்ன தம்பி சொல்றீங்க? அதே எப்படி இவ்வளவு பெரிய பங்களாவை சித்தாராக்கு தான் கொடுத்திருக்கோம். இவ அங்க போய் என்ன தம்பி இது? இதுவரைக்கும் அவளை நாங்க பிரிஞ்சதே இல்ல. இந்த சொத்து சுகம் காரு பங்களா எல்லாமே சித்தாராடுது. அவ இங்கிருந்து போனா அது அவ்வளவு நல்லதில்ல தம்பி. எங்களை சுத்தி அப்புறம் வெறும் கல்லும் மண்ணும் தான் இருக்கும்.
சித்தாரா, நீ சாப்பிடல?
என்ன,
ஏய்,
நான் கேண்டீன்ல சாப்பிடுகிறேன்.
எங்க தம்பி, எங்க நேரத்துக்கு இவ சாப்பிடுறா? யூனிவர்சிட்டியில லெக்சர் பண்ணிட்டு வந்தா இங்க மாமிக்கு சேவை செய்யவே அவக்கு நேரம் சரியா போயிருது. அன்னைக்கும் பாருங்க, காலையில கேம்பஸுக்கு ரெடி ஆகிற நேரம் பார்த்து உங்க உமா சுடு தண்ணி கேட்டாங்க. போக போனவ தண்ணிய கொதிக்க வைக்க அந்த அவசரத்துல குசினிக்கு போனா கொதிச்ச தண்ணிய கையில ஊத்திக்கிட்டு கத்தோ கத்துன்னு கத்தினா.
என்ன சொன்னீங்க மாமி?
என்னத்த சொல்ல, இங்க நடக்கிறதுகளை பாத்துக்கிட்டு இப்படியே புலம்ப வேண்டியதா போச்சு. இதுதான் ஏன் நிலைமை. அவ கையில இருந்த புண்ண கவனிச்சீங்களா?
புண்ணா? சித்தாரா சொல்லலையே. அம்மா, உங்களுக்கு தெரியுமா?
இப்பவே இப்படின்னா அவளோட எதிர்காலம் எனக்கு நினைக்கவே பயமா இருக்கு.
சுடு தண்ணி கொடுன்னு நான் கேட்டேன். ஆனா அவ கையில சுடு தண்ணி ஊத்துப்பட்டதோ காய வந்ததோ எனக்கு தெரியாதுப்பா.
எவ்வளவு அருமையா வளர்த்த மக இப்ப ஒரு வேலைக்காரியாவே ஆயிட்டா. டயர்டாகி வீட்டுக்கு வந்தா நிமிஷத்துக்கு ஒருக்கா நிமிஷத்துக்கு ஒருக்கா சித்தாரா சித்தாரான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அவளும் ஓடிக்கிட்டே இருக்கிறா. எவ்வளவு கலப்பா இருக்கும். மாமிக்கு செய்யத்தான் வேணும், நான் வேணான்னு சொல்லல. அதுக்காக இப்படியா?
சித்தாரா.
வார மாமி.
தொடங்கிட்டா தொடங்கிட்டா. இனி விடிஞ்சு தூங்குற வரைக்கும் மாமிக்காரிக்கு பணிவிட செஞ்சு செஞ்சு இவ சாக வேண்டியதுதான்.
எல்லாம் வயது போன அந்த பாத்திரங்கள் எனக்கு தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ செய்து நிறைய எல்லாரோட மனசுலேயும் ஒரு தாயின்ற ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டேன். எனக்கு இன்றைக்கு வரைக்கும் அந்த ஆற்றல் அல்லாஹு தாலா எனக்கு தந்தான். அதே மாதிரி தமிழ் நாடகங்கள்லேயும் நிறைய செய்தேன். அந்த அனுஷா மொராய்ஸ் நிறைய எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்தாங்க நாடகம் நடிக்கிறதுக்கு. ஜோக்கிம் பெர்னாண்டோ அவங்களும் சேர்ந்து அப்புறம் அதில் நிறையா நடித்து அதில் நிறைய பேர் வாங்கினேன். அதில் அல்ஹம்துலில்லாஹ் அதில் பெரிய பெரிய அந்த நடிகர்கள் ராம்தாஸ், சந்திரசேகரன், பாலி, இந்த அப்படியெல்லாம் பேர் போனவங்க அவங்க எல்லாரோடையும் சேர்ந்து நடித்தேன். விருதுகள் சொல்கிற நேரத்தில் இது வாழ்வோரை வாழ்த்துவோம் அஸ்வராஜியார் அவங்க செய்தது 1994ல் நினைக்கிறேன். அப்போ அதில் என்ன கௌரவிச்சு எனக்கு சவுத்துல் அந்தலேபுன் அப்படிங்கிற அந்த பட்டத்தையும் பணமுடிப்பு விருது எல்லாமே கொடுத்தாங்க, கௌரவிச்சாங்க. அது வந்து கருத்து வந்து இசை கோகிலம் அப்போ அந்த பட்டம் கிடைச்சது. அதுக்கு முன்னால் சொல்லணும், அப்போ இந்த தமிழ் கலாச்சார அமைச்சராக இருந்த 85ன்னு நினைக்கிறேன், செல்லையா ராஜதுரை அவர்கள் அந்த நேரம் இந்த அமைச்சராக இருந்தாங்க. இப்போ அவங்க அது தற்செயலான ஒரு நிகழ்ச்சி என்னென்னு சொன்னால், அவங்க ஒரு நாள் இந்த இது சேவ் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள ரெண்டாடி காலையில் பாட்டு ஒன்று போச்சு தான் முஸ்லீம் இஸ்லாமிய கீதங்கள். அப்போ அது பாட்டை போடுற நேரத்தில் அவர் ஆஃபீஸுக்கு வந்து சொன்னாரா, இன்றைக்கி பார்த்தா அப்போ அங்கே ஜமீனா சைடுன்ற ஒரு பிள்ளை இருந்தா, அது நல்ல திறமசாலி, நல்ல எழுத்தாளர். அவ தான் அவருடைய ஆஃபீஸில் இருந்தா, அவரோட காரியதர்சியா. அவகிட்ட வந்து சொன்னதா, என்ன அழகான ஒரு பாட்டு போச்சு இது, உங்களோட ஒரு எந்த ஆர்டிஸ்டும் இப்படி பாடுறாங்க இல்லையே, இது பாருங்க இந்தியாவில் என்ன அழகாக பாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். இப்போ இது கேட்டுச்சா, என்ன சார் என்ன பாட்டு போச்சுன்னு. அப்போ சொன்ன, அந்த வெள்ளை புறா ஒன்று வாணி அந்த பாட்டு போச்சுது, நீங்கள் கேட்க இல்லையா ஜமீனா, சா என்ன மாதிரி இருந்துச்சு தெரியுமா அப்படி சொன்னாரா. அப்போ சொன்னா, என்ன சார் எங்கட இலங்கை பாடகியும் பாடகர் இருந்தாலும் பாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதா. இங்கே நான் நம்ப மாட்டேன், அப்படி பொய்ய சொல்ல வானா அப்படின்னு சொன்னாரா. இல்லை சார், நூர்ஜஹான் மர்சூக்குண்டு இங்கே இருக்காங்க, அவங்களும் பீர் முகமது மாஸ்டர் அவர் தான் பாடினது அந்த பாட்டுன்னு சொல்லி, என்ன அருமையாக பாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு வருஷத்துலையும் 10 கலைஞர்களை கொண்டாந்து அவர் விருது கொடுத்து கௌரவிச்சிருக்கார் அந்த காலத்தில். அப்போ சொன்னார், இந்த முறை அவங்களையும் போடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அப்படி சொல்லி என்னையும் வரவழைச்சி அப்போ அந்த நேரம் 2500 ரூபா பணமுடிப்புன்னு தந்து அவர் கௌரவிச்சார். அப்போ சொன்னார், அம்மா நான் எனக்கு தெரியாது நீங்கள் இவ்வளோ நல்லா பாடுவீங்கட்டு, இவ்வளோ நல்ல பாடகர்கள் இங்கே இருக்கிறாங்களான்றதை நீங்கள் தான் தந்தீங்க, அந்த நம்பிக்கை நல்லா இருந்துச்சு, அது கொஞ்சம் பாடி காட்டுறீங்களான்னு சொல்லி கேட்டார். அப்போ பாடி காட்டினேன். அது இல்லை இஸ்லாமிக்கு தான், MA Mohammed master தான் எழுதினார் அந்த பாட்டு. அன்னை பிதா சொல்லே வாழ்வினில் செல்வம் அதாகுமே, அன்னை பிதா சொல்லே வாழ்வில் செல்வம் அதாகுமே. மாஷா அல்லாஹ், அந்த இன்னைக்கும் அது இருக்குது, வானொலியிலே அந்த நிலையத்தில் இருக்குது. ஆனால் போட மாட்டேங்கிறாங்க, ரொம்ப அது மனசுல வேதனையா இருக்கு. அவங்க சொல்ற காரணம் வந்து வானொலியில ஏன் போட மாட்டேங்கன்ற சொன்னா, இப்ப அதுக்கு அதைத்தான் இப்ப சொல்லணும்னா இதை விட்டுட்டு சினிமா பாட்டுல பாடினதெல்லாம் போட இயலாது அப்படின்னாங்க. இப்ப நான் கேட்குறேன், இப்ப EM Hanifa அவங்க பாடுறது அந்த காலத்துல எல்லாமே சினிமா மெட்டு, முக்காவாசி எல்லாமே சினிமா மெட்டில தான் பாடிச்சிருக்காரு. இப்ப அதெல்லாம் இப்ப பிரபலமா நீங்க போடுறீங்க, எல்லாம் செய்றீங்க. அப்ப ஏன் எங்கட பாட்டுகளையும் போடலான்ற சொல்றீங்க? ஏன்னா அந்த காலங்கள்ல வந்து அந்த ஒரிஜினல் பாட்டுன்னு இருக்கில்ல, இங்கே இல்லை. ஏண்டா எல்லாமே சினிமா வட்டுகள்ல அமைஞ்ச பாட்டுகள் தான் இங்கே பாடி இருக்கிறாங்க எல்லாரும். அதே மாதிரி தான் நான் அப்போ அந்த அந்த நிறைய பாடல்களை பாடியிருக்கிறேன். மோகன்குமார் அந்த கிருஷ்ணா கலாலயம் அவங்க கருணை தாயின்ற ஒரு பட்டம் தந்தார். அப்புறம் அந்த எம்ஜிஆர் மன்றத்தால் 3 முறையும் இசை ஒளி இசைக்குயில் அப்படின்னு சொல்லி 3 தந்திருக்கிறாங்க. அப்புறம் தடாகம் அப்படி அவங்க கலைமகளிதாயா அவங்க ஒரு பட்டம், அதுவும் இசை கோகிலம். மாதர் போல அழகான ஒரு பெரிய ஒரு பட்டம் அது, நடிகமணி அப்படின்ற ஒரு பட்டம்.
இத்தோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.